சார் வணக்கம் சார். சார், இந்த வாக்குப்பதிவு அதுல நடந்த மோசடி தொடர்பாக சென்னையில ஒரு விளக்க கூட்டமே நடந்தது, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், எப்படி எப்படிலாம் மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட வெளியில வருது போல.
நிறைய இருக்கு. இன்னைக்கு நேற்று இல்லை, 52ஆம் வருஷத்துலேருந்து என்னைக்கு தேர்தல் வந்து இங்கே சுதந்திர இந்தியாவில் ஆரம்பிச்சதோ அன்னைக்கு அந்த ஃப்ராடெல்லாம் ஆரம்பிச்சு. நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிடுறேன். எங்கள் சேலம் தொகுதி கம்யூனிஸ்ட் இது வந்து மோகன் குமாரமங்கலம் நிற்கிறாரு, காங்கிரஸில் வரதராஜன் நாயுடு நிற்கிறார். அப்போ வந்து ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம், ஆந்திரா எல்லாம் எல்லாம் இருந்த ஒன்றா இருந்த நேரம். ஆந்திராவில் கம்யூனிஸ்டுகள் ஆதிக்கம் பெருசு. சுதந்திர இந்தியா அது குடியரசான உடனே நடத்தப்படுகின்ற முதல் தேர்தல் இது. வடக்கு பூரா அந்த மற்ற மாகாணங்கள்ல எல்லாம் வந்து அப்போ வந்து 5 மாகாணங்கள் தான். ஹிந்தி பேசுறவங்கெல்லாம் சேர்த்து ஒரு மாகாணம், இந்த மாதிரிலாம் இருந்தது. இதில் இந்த தென்னாடு மாத்திரம், மெட்ராஸ் மாகாணங்கிறது ஏறத்தாழ தென்னாடு. தென்னாட்டில் காங்கிரஸை காணோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டைமில் எலெக்ஷன் நடக்குது. மோகன் குமாரமங்கலம் கண்டிப்பாக ஜெயிச்சார். ஆனால் என்ன தலைவலி என்னன்னாக்கா, வரதராஜன் நாயுடும் சேலத்துக்காரரு, மோகன் குமாரமங்கலம் சேலத்துக்காரரு. மோகன் குமாரமங்கலம் இங்கிலீஷில் பேசுவார், தமிழ் வராது. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ஈக்குவல் ஃபைட்டு. ஆனால் தேர்தல் நடக்கும்போது வாக்கு எண்ணிக்கை நடக்குது. அப்போல்லாம் வந்து பொட்டி தான், மஞ்சள் பொட்டினா காங்கிரஸ், சிவப்பு பொட்டினா கம்யூனிஸ்ட்டு. அது மாதிரி பொட்டி கலர் தான், பொட்டி கலர் தான். அதில் நீங்கள் வந்து ஓட்டை போட்டுடலாம். அது வந்து முதிரை கிதிரை எதுவுமே இருக்காது. ஓட்டு சீட்டு வந்து அந்த பொட்டிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த கட்சிக்கு போட்ட ஓட்டை தான் கணக்கு. அப்படி தான் கணக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து தேர்தல் சின்னம் கொடுத்தாங்க, பொட்டியில் சின்னத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஓட்டு சீட்லேயே சின்னத்தை வச்சு அதில் முத்திரை குத்துறதுலாம் வந்து. அப்போ 52ஆம் வருஷத்தை வந்து மஞ்சள் பொட்டியில் இருக்கிறதெல்லாம் காங்கிரஸுக்கு போட்ட ஓட்டு, சிவப்பு பொட்டியில் இருக்கிற ஓட்டெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுக்கு போட்ட ஓட்டு என்றாங்க. எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் கலெக்டர் ஆஃபீஸு, அதுக்கு பக்கம் அங்கே தான் ஓட்டு என்றாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. 4 மணிக்கு, 4:30 மணி இருக்கும். ஓட்டுகள் எண்ணப்பட்டு விட்டன, தபால் வாக்குகள் மட்டுமே இருக்கிறது. இது வரையில் இந்த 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 ஓட்டுகள் இது பிரகாரம் 10,000 15,000 வாக்கு வித்தியாசத்தில் கம்யூனிஸ்ட் தோழர் மோகன் குமாரமங்கலம் வெற்றி பெற்றார். தபால் வாக்குகள் 1000 ஓட்டுகள் தான். அது முழுக்க 1000 ஓட்டுகளும் காங்கிரஸுக்கே விழுந்தால் கூட 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மோகன் குமாரமங்கலம் வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு 1 hour கழிச்சு வருது வரதராஜ நாயுடு வெற்றி. லைட் ஆஃப் ஆச்சு. ஓட்டு எண்ணிக்கை நடக்கிற இடத்துல இந்த பொட்டி இருக்கிறத தூக்கி அந்த பக்கம் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கே நடந்துருச்சு, அன்னைக்கே நடந்துருச்சு. 52ஆம் வருஷம் முதல் தேர்தல்லையே இதெல்லாம் நடந்துருச்சு. எங்கள் ஊர் அதுக்கு சாட்சி. கம்யூனிஸ்டுகள் ஃபுல்லாக ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் 64 இடமும் 70 இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அறுதி பெரும்பான்மை கம்யூனிஸ்டு தான். மெஜாரிட்டி வரல, கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கணும். மிகப்பெரிய கட்சின்னு சொல்லி கவர்னர் வந்து கம்யூனிஸ்ட் தான் கூப்பிட்டுருக்கு, காங்கிரஸ் தான் கூப்பிட்டார். ராஜாஜி கிட்ட நேரு பேசி ராஜாஜி போய் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்லி அதெல்லாம் வேற கதை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த தேர்தல் இந்த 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 தில்லு முள்ளுங்கிறது என்னைக்கு இந்தியாவில் வந்து குடியரசு வந்து முதல் தேர்தல் நடந்து அன்னைக்கு அதெல்லாம் ஆரம்பமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து தொடர்ந்துக்கிட்டு கடைசியாக நான் இது பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் சென்னை மாநகராட்சி எலெக்ஷனில் எங்கள் பெசன்ட் நகர் தொகுதியில் அதிமுக ஆள் ஜெயிச்சார். எப்படி ஜெயிச்சார்? ஓட்டெல்லாம் எடுத்தார், இங்க எடுத்து கொட்டினார் திமுக ஓட்டு மேலே. இப்போ என்றான்னார். பார்த்தா 20 பேரை கூட்டு போயிட்டார். எல்லாத்துக்கும் அடி, போலீஸ் பேசாமல் இருக்குது, ஆளுங்கட்சி. அப்படித்தான் அவர் ஜெயிச்சார். ஒவ்வொருத்தருக்கும் கராத்தே அடி, சாதாரண அடி அடின்னா கராத்தே அடி வாங்கினார், ஜெயிச்சார். இதுதான் இருக்குது. கேட்டிங்கன்னா தெரியும். எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, அவரை ஏற்று நின்ன ஒரு கண்டாக்டர், ஒரு லேடி டாக்டர், அவங்க நடுராத்திரி வர்றாங்க. வந்து என் வீட்டில் கதவை தட்டினாங்க. யாரா நேரத்தில் கதவை தட்டினா திறந்து பார்த்தா இந்த மாதிரி நிற்கிது. என்னம்மா ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கே வந்து நிற்கிது. சார் இப்படி நடக்குது சார், அவன் தான் வந்து அடிக்கிறான் சார், என்னை மாத்திரம் விட்டுட்டாங்க, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். அதுதான் சொல்லிச்சு. ஓட்டு மேலே அப்படியே இங்கு எடுத்து கொட்டிட்டார். எழுந்திருந்தாரு. ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து how can you do like திஸ்னாராம். ஒரு அறை பசாம் போயிட்டான் தான். அப்படி தான் ஜெயிச்சார். இந்த தில்லு முள்ளுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் எல்லா காலத்திலும் நடக்கிறது. நாம் ஏன் வாக்கு எந்திரத்தை வந்து எடுக்க சொல்லி சொல்கிறோன்னா, வாக்கு சீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி நேரடியாக பண்ணி தான் திருட்டு வேலை பண்ண முடியும். வாக்கு எந்திரத்தில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் சிம் கார்டு எடுத்து சிம் கார்டை மாற்றி கண்ணு வைக்கிற நேரத்தில் திருட்டு வேலை பண்ணி அத்தனை ஓட்டையும் மாற்றி போடலாம், ரிசல்ட்டை மாற்றி. அதனால தானே எனக்கு வந்து இவ்வளவு நிரூபித்ததுக்கு பிறகு கூட ஞானேஷ்குமார் வாயை திறக்க மாட்டேங்கிறார், பதிலே சொல்ல மாட்டேங்கிறார். பிரமாண வாக்குமூலம், உன்னுடைய நீ கொடுத்த உன்னுடைய ரிப்போர்ட்டை வச்சு தான் அதிலிருந்து தான் எடுத்து கொடுக்குறேன்னு பிறகு தான் இவருக்கு என்ன பண்ணுறது தெரியல. பதிலே கிடையாது, பதிலே கிடையாது. இந்த நிமிஷம் இல்லை. தேர்தல் ஆணைய நேர்மையாக இல்லைன்னா அதை ஜனநாயகங்கிறது கேள்வி குத்து பொய். நீங்கள் நானும் யாருக்கு ஓட்டு போட்டோன்னு யாருக்கு தெரியும்? அவங்க முடிவு எடுக்கிறாங்க.
இந்த மோடியின் தேர்தல் வெற்றியை செல்லாதுன்னு அறிவிக்கிற அளவுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு போயிருக்குது. அது அது வாரணாசியில் அவர் ஜெயிச்சதுக்கு வந்து இதே கிடையாதுன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அப்படி அது ப்ரூவ் ஆச்சுன்னாக்கா மோடி என்னைக்கு வந்து இதாக இருந்தார்? குஜராத்தில் 2 முறை சீஃப் மினிஸ்டராக இருந்தார். பொய்யான தகவல் கொடுத்தானே ஜெயிச்சார். கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி தானே ஜெயிச்சார். பொய்யான தகவல் கொடுத்தாவே 3-7 வருஷம் டிபார் பண்ணணும், எலெக்ஷன் நிற்கக்கூடாது. 2 தடவை நின்று சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். பார்லிமெண்ட்டில் நிற்கும் போது எனக்கு கல்யாணம் ஆகிடுது, என் பொண்டாட்டி பேர் வந்து யசோதா பண்ணுங்க. 2 தடவை ஏமாத்துறதுக்கு அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இன்னைக்கு வரல சீஃப் பிரைம் மினிஸ்டர் உட்காந்து நியாயமாக 7 வருஷத்துக்கு தேர்தல் நிற்கக்கூடாது டிபார் பண்ணியிருக்கணும். ஆக்ஷன் எடுக்கல. இதுதான் தேர்தல். அதனால் ராகுல் காந்தி இன்னும் நிறைய மக்கள் சக்தியாக மாற்றணும். இவ்வளவுக்கு அப்புறம் வந்து அமித்ஷா வந்து இங்கே வந்து பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து ஒன்றா சேர்த்து நிற்கிறாருனாக்கா இன்னும் தேர்தல் ஆணையம் அமித்ஷா கையில் தான் இருக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். இதெல்லாம் கணக்கு காட்டி நாங்கள் ஜெயித்தோம். அதிமுக ஒன்றா சேர்ந்ததுனால பெரிய ஒருங்கிணைந்த அதிமுக சக்தி வாய்ந்ததாக மாறிவிட்டது, மக்கள் மனம் மாறிவிட்டார்கள், ஓட்டு போட்டார்கள், நாங்கள் ஜெயிச்சோம்னு சொல்கிறதுக்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா தேர்தல் ஆணையம் தன்னால் வேணுங்கிற சித்து வேலையை பண்ணி பாஜகவை ஜெயிக்க வைக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். மக்கள் தான் வெளிச்சது.
இல்ல அப்படி இது மாதிரிலாம் நடந்திருந்தா மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாதா?
நான் இப்பவும் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, என்னத்துக்கு அவர் வந்து ஒரு பெஸ்ட் பேக்கரியில் வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டாச்சு. அதை ஒரு பொண்ணு பார்த்துடுச்சு. அந்த பொண்ணை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கோர்ட்டே தானாக முன் வந்து வழக்கை எடுத்து அந்த கோர்ட்டு கேஸை போடுறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, அந்த சாட்சி சொல்ல வந்த பொண்ணு அடுத்த தடவை சாட்சி சொல்லும்போது நான் பார்த்ததெல்லாம் பொய், நான் பார்க்கவே இல்லை, அந்த மாதிரி நடக்கவே இல்லைன்ட்டு போயிடுச்சு. இப்போ தான் ஜட்ஜு கேட்டார், அந்த பொண்ணை என்னையா பண்ணிக்கணும்? கோத்ரா ரயில் இருக்கு, உலகமே கேட்டுச்சு, எப்படி மோடியை வெளியே விட்டீங்கன்னு கேட்டார். எல்லா ஆதாரமும் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. அப்படித்தானே அவர் தப்பிச்சார். அதனால வாஜ்பாய் சொன்னார், இவரால் கட்சியோட மான மரியாதை எல்லாம் போக போகுது, அத்வானி மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்து கட்சி கொண்டு சேர்த்துருக்கு, மக்கள் பெரிய இதில் ஆபத்தில் இவரால் சிக்க போகிறாங்க அப்படின்னு வாஜ்பாய் சொன்னார். அவங்க கட்சியை சேர்ந்த வருஷம். இன்னைக்கு நம்ம அப்படிதான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். உலகம் முழுவதும் இன்னைக்கு இந்தியா வந்து தீவிரவாத நாடுன்னு சொல்லி பிடிச்சிங்க. துருக்கி என்னங்க, நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த ஆள் வந்து பாகிஸ்தானை ஆதரிச்சு பேசிட்டு போறாரு, காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம்ட்டு போறாரு. 4 கமிட்டி அமைச்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன ஆச்சு? தினசரி ஒரு நாடு வந்து இந்தியா தீவிரவாத நாடு இருக்கு, பாகிஸ்தானை பற்றி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருந்த இமேஜை பூரா உடைச்சி இன்னைக்கு இந்தியா தான் தீவிரவாத நாடுன்னு உலகம் பூரா பாருங்க. ஒரு பகல்காம் தாக்குதல், ஒரு பீகார் எலெக்ஷனுக்காக நீ நடத்தின ஒரு தாக்குதல், இந்தியாவினுடைய மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு.
கேள்விப்படாத நாடெல்லாம் உங்களுக்கு ஏற்றுக்கிட்டு நிற்கிது. அதான் நம்ம சொல்கிறோம். இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம இளைஞர்களை ஒன்றும் எந்திரிக்காமல் இருந்தாங்கன்னா அனுபவிக்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைய இளைஞர்கள் நாங்கள் சொல்லிக்கிறது என்னன்னா, எங்கள் போன்ற சீனியர்கள் மன்னிப்பு கேட்குறோம். மோடி மாதிரி ஆட்கள்கிட்டையும் அமித்ஷா மாதிரி ஆட்கள்கிட்டையும் இந்த நாட்டை விட்டதுக்கு காரணம் நாங்கள். அவங்களையெல்லாம் தலைவர்களாக கொண்டு வந்து உங்ககிட்ட விட்டு வர்றதுக்கு இந்த காரணம் நாங்கள். அவங்கள நாங்கள் அப்போவே ஓரம் கட்டியிருந்தோம்னா இந்த நாடு தப்பிச்சிடும். உங்களை இவ்வளோ பெரிய ஆபத்தில் இப்படிப்பட்ட ஆபத்தான ஆசமாக்கிட்ட உங்களை விட்டதுக்கு காரணம் நாங்கள், எங்களை மன்னிச்சிருங்கன்னு இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டோம்.
ம். ஏன் சார்?
அதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் பண்ணது தப்பு. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நாங்கள் முளையிலே கிள்ளி எரிஞ்சிருக்கணும். அவங்கக்கிட்ட நாட்டை கொடுக்குற அளவு கொண்டு போய் விட்டதுக்கு நாங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
ம்.
இளைஞர்கள் வழிகாட்டுறதுக்கு பதிலாக தவறான வழியை காட்டிட்டோம்.
பட் நீதிமன்றமும் எங்கேயுமே இத ஒத்துக்க வைக்க முடியலையே எங்கேயுமே இத.
நீதிமன்றம் இப்போ வந்து நிறைய வந்துருச்சு. ஆதார் கார்டு கொண்டு வந்து காட்டி ஆகணுன்ட்டாங்க. அதில் தான் இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வேற ஏதாவது பண்ணிட்டு இன்னும் ஞானேஷ்குமார் ஏதோ பண்ணிக்கிட்டு தான் உட்காந்துட்டு. இதெல்லாம் வந்து இந்த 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 குற்றச்சாட்டெல்லாம் வந்தாக்கா மற்ற காலமாக இருந்தாக்கா இதுக்கு பொறுப்பேற்று நான் ராஜினாமா செய்கிறேன்னு போயிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் போகலையே, கவலையப்பட்டுக்கலையே, ஏதோ கணக்கு காட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கு.
ம், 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 ம். இப்போ ஒருவேளை இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நிரூபிக்கப்பட்டால் இந்த ஆட்சிக்கே ஆபத்து வர அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆட்சிக்கு ஆபத்து வருங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
இவங்க இத்தனை தடவை நடத்தின அத்தனை இது மசோதாக்களும் நிறைவேற்றின அத்தனை மசோதாக்களும் ரத்து.
அப்படியா?
ஆமாம், அந்த அளவுக்கு சீரியஸ்.
அந்த அளவுக்கு சீரியஸா போ.
மோடி போன வெளிநாட்டுக்கு போன அந்த பணமெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கட்ட வேண்டி வரும். அந்த அளவுக்கு சீரியஸ். சட்டத்தை ஒழுங்கா நிறைவேற்றினாங்கன்னா இதெல்லாம் பாஜக கட்ட வேண்டி வரும்.
ம்.
அவ்வளோ பெரிய சிக்கல் உலகம் முழுவதும் வந்துருச்சுங்க உங்களுக்கு. ட்ரம்ப் நேற்று கூட வந்து நான் தான் பகல்காம் தாக்குதல் தீவிரவாதத்தை நிறுத்தினேன், போகிற நிறுத்தினேன் அப்படிங்கிற இவரால் ஒன்றும் பேச முடியும். 50% தொழில் போயிடுச்சு. யார் மாட்டிக்கிட்டு முடிக்கிறா? மக்கள் தான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க.
ம்.
தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. தங்க விலை ஏறினாவே பொருளாதாரம் உளுந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ரூபாயினுடைய மரியாதை போகுதுன்னு அர்த்தம். ரூபாயினுடைய மரியாதை எப்போ போகும்? இங்கே உற்பத்தி ஒன்றும் இல்லை, விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ தான் ரூபாயினுடைய மதிப்பு போகும். ரூபாயோட மதிப்பு போனதுனால தான் தங்கத்தோட விலை ஏறுது. தங்கத்தோட விலை ஏறுறதே வந்து ஆட்சியாளருக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் தானே. பொருளாதார தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. 1 லட்சம் ரூபாய்க்கு போக போகுது தங்கம்.
ம், ம், ம்,
இதுக்கு மேலே என்ன வேணும்? மோடியோட அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது? தங்க விலையே ஒரு சாட்சி.
ம். இல்ல, இதை ஏன் ஒரு மக்கள் பிரச்சனையா எதிர்கட்சிகளால கொண்டு போக முடியலன்னு நினைக்கிறேன். ஒரு மக்கள்
அதைத்தாங்க பாரதி அந்த காலத்திலே சொன்னா, கஞ்சியை குடிப்பதற்கெல்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட கிடைக்கல, அவன் அதை பற்றி கூட அவனுக்கு தெரியல. ஏன்டா நம்ம கஞ்சி கெடுக்கலைங்கிறது அந்த காரணம் கூட இந்த முட்டாளுக்கு தெரியல. இந்த இப்படிப்பட்ட இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையா? ஏன்டா கஞ்சி கிடைக்கலங்கிற காரணம் கூட இந்த இடியட்டுக்கு தெரியலங்கிறத நம்ம மக்களை பற்றி அவர் சொல்றார். வடநாடு என்றைக்குமே போராடினது கிடையாது. போராட்டம் நடந்தால் தென்னாட்டில் நடந்தால் தான். வடநாட்டில் என்ன போராட்டம் நடந்தது? எந்த நாட்டை எதிர்த்து அவங்க போராடி இருக்காங்க? வர்றவனா வந்துட்டு தான் போவான்.
ம்.
அவனா போய் திரும்பி போனான். கஜினி முகமது போர் அடிச்சுல போயிட்டான். 13 தடவை வந்தான் தடுக்கிறதுக்கு ஆளு
ம்.
வந்து வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தான். அது அது மோடி பிறந்த ஊர் தான், குஜராத்தில் தான் அவங்க தாக்குனது போகிறாங்க. அவன் தான் சொன்னான், வடிவேல் சொன்ன மாதிரி, இங்கே ஒருத்தன் சிக்கியிருக்கிறான், வாங்க வந்து நல்லா வச்சுட்டு போங்க. அப்படி தானே எல்லாம் வந்தாங்க. கஜினி முகமதும் கோரி முகமதும் வந்து இது பண்ணி அலாவுதீன் கில்ஜி எல்லாம் வந்து போகும். யாரும் தடுக்கலைன்னு அப்புறம் தானே பாபர் ஒரு திறந்து கிடக்கிற வீடுன்னு உள்ளே வந்து போந்தார். 7 தலைமுறைக்கு ஆட்சி பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான். என்ன போராடினாங்க வெள்ளை வழக்கத்து யாருங்க? யார் வந்தாலும் ஜாலியாக தான் உட்காந்து சோறு கிடைச்சா போதும், சப்பாத்தி கொடுத்தா போதுங்கிறது தான் அவங்க வாழ்க்கை. போராடினது போல தென்னாட்டில் தானே. வேலு நாச்சியார், பூலித்தார், மருது பாண்டியர், அப்சா இவன் மருத இவன் அப்போ மருதநாயகம், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், கிட்டூர் சின்னம்மா, அல்லூர் சீதாராமராஜு, இவங்கெல்லாம் தானே போராடினாங்க.
ம்.
யார் இருக்கா
ம்.
வடநாட்டை? எவன் இருக்கா சொல்கிறேன்.
ம்.
திருப்பி திருப்பி ஜான்சி ராணி, திருப்பி திருப்பி ஜான்சி ராணி. ஒரு 50 பேர்த்த கொண்டு போய் செத்து போயிட்டான். வேலு நாச்சியார் ஜெயிச்சான், வெள்ளைக்காரனை ஜெயிச்சான், அடிச்சு விரட்டினான். அதனால் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராட்டம் எதாவது நடந்தால் தென்னாட்டிலேருந்து வந்தால் தான். இங்கே ஒன்றும் எழுச்சி இல்லைன்னா ஒன்று நடக்கும்.
நிறைய விஷயங்களை பேசணும். நன்றி சார்.